இஸ்லாத்தில் பிரிவினை உண்டாக்கும் யாராக இருந்தாலும் ஓ நபியே, அவருக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இஸ்லாத்தில் பிரிவினைவாதம் உண்டாக்குவது தடை செய்யப்பட்டுள்ளது, அது ஹராம். ஆனால் நீங்கள் எந்த பிரிவு என்று முஸ்லிம்களை கேட்டால் சிலர் நான் ஹனஃபி, சிலர் நான் ஷாஃபி, சிலர் நான் ஹம்பலி, சிலர் நான் சலஃபி என்றெல்லாம் சொல்வார்கள்.
நல்லா யோசிச்சு பாருங்க, மதுஹபுக்கே மதுஹப் முரண்படுதா இல்லையா? நான் ஒரு பட்டியல் உங்களுக்கு சொன்னேன், மதுஹபுக்கே மதுஹப் முரண்படுது.
இந்த நாலு மதுஹப் வேண்டாம்னு பிரிஞ்சு போனாங்களா இல்லையா? நம்ம மக்கள் ஒண்ணு பட்டாங்களா, பிளவு பட்டாங்களா? எத்தனை பிளவு தெரியுமா? இது வரைக்கும் 11 பிளவு தமிழ்நாட்டுல மட்டும். எத்தனை வருஷத்துல? 20 வருஷத்துல. 20 வருஷம், ஒரு 25 வருஷத்துல எத்தனை குரூப்? முதல்ல நஜாத்னு ஒண்ணு பிரிச்சாங்க, ஜாக்குன்னு ஒண்ணு பிரிஞ்சாங்க, டிஎன்டிஜே ஒண்ணு பிரிச்சாங்க, ஐஎன்டிஜே ஒண்ணு பிரிஞ்சாங்க, அப்புறம் ஜமாத் இஸ்லாமின்னு ஒண்ணு பிரிஞ்சது, சலஃபிகள் ஒண்ணு பிரிஞ்சது, தமுமுக மர்கஸ்னு ஒண்ணு பிரிஞ்சது. வந்துருக்காங்க 5 நாளைக்கு முன்னாடி பெருநாள் கொண்டாடுறானா இல்லையா ஒருத்தன்? ஹிஜ்ரி கமிட்டி, ஹிஜ்ரி கமிட்டின்னு ஒண்ணு பிரிஞ்சது. இப்படி கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் 11 பார்ட்டி இருக்கான். இந்த 30 வருஷத்துல இந்த பார்ட்டிக்காரங்க இதை ஒவ்வொரு இருந்து மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க. இந்த ஹனஃபியா இருந்தவங்க 1300 வருஷமா ஹனஃபியா இருக்காங்க. ஹனஃபியா ஆயிரத்தி இமாம் அபு ஹனீஃபா 150ல மௌத்தானது. 150னா 1300 வருஷம் ஆச்சு. ஹனஃபியா இருக்கிறவங்க 1300 வருஷமா, நான் ஹனஃபி, எங்க தகப்பனார் ஹனஃபி, என் பாட்டனாரு ஹனஃபி, அவங்க பாட்டனாரு ஹனஃபி, இப்படி எவ்வளவு வருஷமா இருக்கிறோம்? 1300 வருஷமா ஒரே மார்க்கத்துல இருக்கோம். ஷாஃபியா இருக்கிறவங்களும் அப்படித்தான் 1300 வருஷமா ஒரே மார்க்கத்துல இருக்கிறோம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வேற பிரச்சனை எதுவும் இல்லை நமக்குள்ள. நம்ம தொழுகை ஒன்னா தான் இருந்துச்சு, நம்ம பெருநா ஒன்னா தான் இருந்துச்சு, கபர்ஸ்தான்ல எல்லாம் ஒன்னா தான் இருந்தோம் நம்ம. இந்த 20 வருஷத்துல இந்த நாலு மதுஹப் வேண்டாம் அப்படின்னு வெளியே போனவங்க எத்தனை பிரிவு ஆயிட்டாங்க? 11 பிரிவு போயிட்டாங்க.